கார்த்திகைக்கு பின் மழையும் கிடையாது, கர்ணனுக்கு பின் கொடையும் கிடையாது. இது சொலவடை. ஆனால் இந்த சொலவடையை மறுத்து பேசுகிறான் அர்ஜுனன். அவன் கேட்கிறானாம் கிருஷ்ணனிடம், கிருஷ்ணா, எல்லோரும் தான் தானம் கொடுக்கிறார்கள், இதில் கர்ணன் மட்டும் எப்படி சிறந்தவன் என்பதை எனக்கு காட்ட முடியுமான்னு கேட்கும் பொழுது கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இரண்டு மூட்டை பொற்காசுகளை வரவழைக்கிறாராம். ஒன்றை கர்ணனிடம் கொடுத்து இன்று மாலைக்குள் நீ இதை தானமாக கொடுத்து விடு என்று சொல்கிறாராம். அடுத்து அர்ஜுனனை கூப்பிட்டு நீயும் இந்த ஒரு மூட்டை பொற்காசுகளை இன்று மாலைக்குள் வழங்கிவிடு அப்படின்னு சொல்றாராம். ஆனா கர்ணன் கொடுத்த அரை மணி நேரத்துல வந்து நிற்கிறானாம். கிருஷ்ணன் என்ன சொன்ன, தானமாகத்தானே கொடு என்று சொன்னாய், நான் கொடுத்து விட்டேனே அப்படின்னு புறப்பட்டு போய்விடுகிறானாம். ஆனால் பொழுது கழிந்த பின்னும் அர்ஜுனன் திரும்பி வரவில்லை. இப்போ கிருஷ்ணன் நேர போய் பார்க்கிறாரு. பாதி மூட்டை பொற்காசுகளை அப்படியே வைத்து கொண்டிருக்கிறானாம் அர்ஜுனன். ஏன் அர்ஜுனா கொடுக்க முடியவில்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது அர்ஜுனன் சொல்றானா, என்ன கிருஷ்ணா, ஒவ்வொரு ஆளாக பார்த்து கொடுப்பதற்குள் இப்பொழுது பொழுதே கழிந்து விட்டது அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் சொல்றாராம், கர்ணனிடம் இதே ஒரு மூட்டை பொற்காசுகளை கொடுத்து அவன் என்ன பண்றான், அரை மணி நேரத்திலே அந்த வேலையை முடித்து விடுகிறான். ஏன்னா அவன் கையில எடுக்கும் பொழுதே முடிவு பண்றான், இது என்னுடையது கிடையாது. மனதிலே அந்த பொருளை முற்றிலுமாக துறந்து விடுகிறான். இது தர்மத்துக்கென்று அவன் ஒதுக்கி விடுகிறான். இதற்கு பெயர்தான் கொடை என்பது. ஆனா நீ என்ன பண்ற, ஒவ்வொரு பொற்காசுகளையும் ஆளை பார்த்துதான் கொடுப்பேன் என்று நிற்கிறாய் அல்லவா, இதற்கு பெயர் கொடை கிடையாது. எதிரே நிற்பவர் யார் யார் என்பதை பார்க்கக்கூடாது. மனதினால் அந்த செல்வத்தை துறக்க வேண்டும். இதற்கு பெயர்தான் கொடை என்பது. இப்பொழுது புரிகிறதல்லவா ஏன் கர்ணனை கொடையாளி என்று சொல்கிறார்கள் என்று?